ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலிருந்து சராசரியா 10 லட்சம் மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு போறாங்க. அமெரிக்கா, யூகே, கனடா, Australia நாடுகள்ல இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு போறாங்க. இந்தியாவுக்கு அடுத்தபடியா சீனா, தென்கொரியா, சவுதி அரேபியா நாடுகள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல உயர்கல்வி படிக்கிறதுக்கு போறாங்க. இந்த நிலையில வெளிநாட்டு மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறத சில நாடுகள் தடை விதிக்கிறாங்க. அந்த பட்டியல்ல இப்போ Australia வும் இணைஞ்சிருக்கு. ஆஸ்திரேலிய அரசு 2025ஆம் கல்வியாண்டுல உயர்கல்வி பயில்வதற்கான கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கு 2,70,000 மாணவர்களுக்கு மட்டுமே அட்மிஷன் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்கு. இந்தியாவிலிருந்து அந்த நாட்டுக்கு அதிக அளவுல உயர்கல்வி பயில போறாங்க. அதனால அவங்க குடிபெயர்வதை தடுக்கிறதுக்காக தான் இந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து ஆஸ்திரேலிய கல்வித்துறை அமைச்சர் ஜேசன் கிளர் செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்கள்ல கொரோனா பெருந்தொற்றுக்கு முன்பு இருந்ததை விட 10% வெளிநாட்டு மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இதுவே தனியார் கல்லூரிகள்ல 50% வரைக்கும் மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. வெளிநாட்டு மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கும் சீர்திருத்த அடிப்படையில தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுறதா சொல்லியிருக்காரு. கடந்த செப்டம்பர் மாத நிலவரப்படி Australia ல குடிபெயர்வு 5,48,800 உயர்ந்திருக்கு. இது ஜூன் மாதம் 5,18,000 இருந்திருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு குடிபெயர்வு 60% வரைக்கும் உயர்ந்திருக்கு. கொரோனா தொற்று ஏற்பட்ட சரிவை சமாளிக்கிறதுக்காக ஆஸ்திரேலிய அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு குடிபெயர்வு முறையை அதிகரிக்க திட்டமிட்டது. அங்க இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள்ல ஊழியர்களை அதிகரிக்கிறதுக்காக குடிபெயர்வு முறையை ஊக்குவிச்சது. பெரும்பாலும் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் நாடுகள்ல இருந்து Australia வுக்கு உயர்கல்வி படிக்க போறாங்க. இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கிறதால கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி விசா பெறக்கூடிய முறையை கடுமையாக்கி இருக்கு. இதற்கு கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கு. ஆஸ்திரேலிய அரசுக்கு வருவாய் ஈட்டி கொடுக்கறதுல கல்வித்துறை 4ஆம் இடத்துல இருக்கு. கடந்த 2022-23ஆம் ஆண்டு வரைக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் மூலமா $25 பில்லியன் கிடைச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது இது கல்வித்துறையில கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு எச்சரிக்கிறாங்க. ஏற்கனவே கனடா நாட்டு அரசும் வெளிநாட்டு மாணவர்கள் உயர்கல்வி படிக்க செக் வச்சிருக்கு. அதன்படி மொத்த அட்மிஷன்கள்ல 30% மட்டுமே வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வெளிநாட்டு மாணவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய வகையில இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. இதன் பின்னணியில அரசியல் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. கொரோனா தாக்கத்துக்கு அப்புறமா Australia மற்றும் கனடா நாடுகள்ல சொத்துக்களோட விலை அதிகரிச்சிருக்காம். Australia ல 40% வரைக்கும் சொத்துக்கள் விலை உயர்ந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு வெளிநாட்டவர்களுடைய வருகை தான் காரணம்னு அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் புகார் சொல்றாங்களாம். மேலும் இரண்டு நாடுகள்லயுமே அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கு. அதை மனசுல வச்சுதான் அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள் மக்களை கூல் பண்றதுக்காக இந்த மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது.